வந்தே குருணாம் சரணாரவிந்தம் சந்தர்ச்சிதஸ்வாத்மசுகாம்புதீனாம் ஜனஸ்ய ஏஷாம் குளிகாயமானம் சம்சாரஹாலாஹலமோகசாந்தியை. நம பார்வதீபதயே. ஹரஹர மகாதேவா. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நமஸ்காரம். நம் பாரத திருநாடு பக்தியில் சிறந்தது. அதில் தமிழ்நாட்டிலே கடவுளுடைய வழிபாட்டில் முன்னிற்கிறது. இந்த தமிழ்நாட்டிலே ஏராளமான திருக்கோயில்கள். அந்த திருக்கோயில்களால் இந்த நாடு பெருமை பெற்றது. அந்த திருக்கோவில் பெருமை பெற்றதோடு கூட அடியார்கள் பாலும் வைத்த அன்பாலும் தமிழ்நாடு மிகவும் உயர்ந்திருக்கிறது. நம் நாட்டில் இருக்கின்ற கோயில்கள் உலகளாவிய பெருமை பெற்றது. உலகளாவிய அளவில் அனைவரும் வியப்படையக்கூடியவர்கள் யாரும் இல்லை என்று சொல்ல சொல்லக்கூடும். அந்த கோயில்களிலே ஆலயங்களிலே இறைவன் எழுந்தருளி இருக்கின்றான். அத்தோடு கூட இறைவன் வேறு ஒரு வகை ஆலயங்களிலும் எழுந்தருளியுள்ளான். அவனுடைய திருவருள் விளக்கத்தை நாம் காணலாம் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஆலயங்கள் நடமாடும் ஆலயங்கள், நடமாடும் கோயில்கள் என்று சொல்லப்படுகிறது. சிவனடியார்களையே திருமூலர் அந்த பெயரால் சிறப்பாக சொல்லுகின்றார். அந்த இறைவன் எழுந்தருளிய ஆய கோயில்களுக்கு தனித்தனியே புராணம் உண்டு. ஸ்தல புராணம் ஒவ்வொரு ஸ்தலத்திலும் உண்டு. அவ்வாறே நடமாடும் கோயில்களாகிய அடியவர்களுக்கும் புராணம் உண்டு. சிவனடியார்கள்தான் நாயன்மார் என்று சொல்லப்படுபவர்கள். அவர்களில் தனி அடியார்கள் அறுபத்தி மூவர், தொகை அடியார்கள் ஒன்பது பேர். இந்த எழுபத்தி இரண்டு பேருடைய வரலாறுகளையும் சொல்லுவது பெரிய புராணம். இந்த பெரிய புராணம் தற்காலத்திலே யாரும் வாசிப்பது கிடையாது. அதனால் அந்த வரலாறுகளும் பலர் எழுதியிருக்கிறார்கள், அனைவரும் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் ஒன்பது தொகையடியார்களையும் சேர்த்து அந்த வரலாறுகளை சுருக்கமாக நாம் இந்த வரிசையிலே காணலாம் என்பது பல நண்பர்கள் கேட்பதற்கிணங்க துவக்கப்படுகின்றது. சைவ திருமுறைகள் பன்னிரண்டு. அதிலே பன்னிரெண்டாம் திருமுறையாக போற்றப்படுவது சேக்கிழார் சுவாமிகளுடைய பெரிய புராணம் என்று சொல்லப்படுகின்ற திருத்தொண்டர் புராணம். இது ஒரு பக்தி மனம் கமழ்கின்ற அருள் நூல். சூரியன் எவ்வாறு வெளியிலே இருக்கின்ற இருளை நீக்குகின்றானோ, புற இருளை நீக்குகின்றானோ, அதேபோல் ஆன்மாக்களுடைய ஆணவ மலம் என்கின்ற அகத்திலே இருக்கின்ற இருளை நீக்க வல்லது இந்த பெரிய புராணம். நாயன்மார்களுடைய வரலாற்றை கவிச்சுவையோடு பக்தி ரசமும் தழும்பும் வகையில் உரைக்கின்றது. இது இயற்றியவர் சேக்கிழார்.
பெரிய புராணத்தை இயற்றியவர் சேக்கிழார். இந்த சேக்கிழார் நமது சென்னை அருகே உள்ள குன்றத்தூரிலே தோன்றியவர். இரண்டாம் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்திலே வாழ்ந்தவர். சேக்கிழார் என்பது அவருடைய குலப்பெயர். சேக்கு சேக்கிழாருடைய இயற்பெயர் அருள்மொழித்தேவர். அவர் சோழராஜாவினுடைய மந்திரியாக விளங்கி வந்தார். அந்த சோழ அரசன் சிவனடியார்களின் வரலாற்றை காப்பியமாக பாட வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அவனுடைய விருப்பத்திற்கு இணங்க சேக்கிழார் திருத்தொண்டர் புராணத்தை பாடத் தொடங்கினார். சிதம்பரத்துக்கு வந்தார். அங்கே இறைவனுடைய சந்நிதத்திலே சன்னிதானத்திலே இருந்து அதை பாடி அரங்கேற்றினார். சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய திருத்தொண்டர் தொகையே முதல் முதலாக அறுபத்தி மூன்று நாயன்மார்களைப் பற்றி சொல்லப்பட்டது. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று தொடங்கும் அந்த திருப்பதிகத்தை அடியொற்றி முதல் ராஜராஜ சோழன் காலத்திலே வாழ்ந்த நம்பியாண்டார் நம்பிகள் நாயன்மாருடைய வரலாற்றை எல்லாம் தெரிந்து கொண்டு திருத்தொண்டர் திருவந்தாதி என்ற ஒரு நூலை பாடினார். திருத்தொண்டர் திருத்தொண்டர் தொகைக்கு வகையாக அது இருக்கிறது. சேக்கிழார் அந்த அந்தாதியை விரித்து புராணமாக சொன்னார். திருத்தொண்டர் தொகையை தொகை நூல், திருத்தொண்டார் திருத்தொண்டர் திருவந்தாதி வகை, பெரிய புராணம் விரிவுரை என்று கொள்ளலாம். அதனால் பெரிய புராணத்துக்கு திருத்தொண்டர் தொகை விரி என்கின்ற பெயரும் உண்டு. திருத்தொண்டர் புராணம் என்பதுதான் இந்த புராணத்திற்கு சேக்கிழார் வைத்த பெயர். சுந்தர சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருத்தொண்டர் தொகை, நம்பியாண்டார் நம்பிகளின் திருத்தொண்டர் திருவந்தாதி, இந்த இரண்டு நூல்களும் தான் பெரிய புராணத்தின் ஆதார நூல்கள். சிவபெருமானே உலகெல்லாம் என்று அடியெடுத்து கொடுத்த சிறப்பினை பெற்றது. தில்லையிலே அரங்கேற்றப்பெற்றது. அந்த சமயம் சோழ மன்னன் அனபாயன் சேக்கிழார் சுவாமிகளை பட்டத்து யானை மேல் அமர்த்தி தானும் அதில் அமர்ந்து கொண்டு மன்னனே சேக்கிழார் சுவாமிகளுக்கு வெண்சாமரம் வீசுகிறான். தொண்டர் சீர் பரவுவார் என்ற பட்டத்தையும் சேக்கிழார் பெருமானுக்கு அவன் வழங்கிய ஒப்பற்ற வரலாறு பெற்ற மகாகாவியம்தான் பெரிய புராணம். தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்பது பெரிய புராணத்துடைய மூலக்கரு. பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தியில் வந்தோன், கரியமாலோ அலைகடல் துயின்னோன், கடலையோ குறுமுனி உண்டார், குறுமுனியோ கலசத்தில் பிறந்தான், கலசமோ புவியிற் சிறுமண், புவியோ உலகைத் தாங்கும் அரவனுக்கு ஒரு தலை பாரம், அறவோ உமையவள் சிறுமோதிரம், உமையோ இறைவர் பாகத்து ஒடுக்கம், இறைவனோ தொண்டர் உள்ளத்தில் ஒடுக்கம், தொண்டர்தர் பெருமை தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே. இந்த புராணத்திலே எழுபத்தி ரெண்டு சிவனடியார்களுடைய வரலாற்றை சொல்லுகின்றது. அந்த தொகையடியார்கள் ஒன்பது, தனியடியார்கள் அறுபத்தி மூன்று, ஆக மொத்தம் எழுபத்தி ரெண்டு சிவனடியார்களுடைய வரலாறு தான் பெரிய புராணம்.
இந்த தொகையடியார்கள் ஒன்பது பேர் யார் என்று பார்த்தால், ஒன்று தில்லைவாழ் அங்கு அந்தணர், இரண்டு பொய்யடிமை இல்லாத புலவர், மூணு பத்தராய்ப் பணிவர், நான்கு பரமனையே பாடுபவர், ஐந்து சித்தத்தை சிவன்பாலே வைத்தோர், ஆறு திருவாரூர் பிறந்தோர், ஏழு முப் முப்போதும் திருமேனி தீண்டுவோர், எட்டு முழுநீர் பூசிய முனிவர், ஒன்பது அப்பாலும் அடிச்சார்ந்தோர். தனியடியார்கள் அறுபத்தி மூன்று பேரில் திருநீலன் திருநீலகண்டர் துவங்கி ஈராக சுந்தரர் என்பவர் திருநாவலூரான் எனப்படும் சுந்தரர் அறுபத்தி மூணாவது நாயனராக அறியப்படுகின்றார். தனியடியார்களின் பெயரை நாம் அவ்வப்பொழுது ஒவ்வொரு பகுதியிலும் காண்போம். சைவ சித்தாந்தம். சைவம் என்பதற்கு சிவபெருமானை உயிர்கள், அதாவது ஆன்மாக்கள் அடைந்து உய்வதற்குரிய வழிகளை காட்டும் சமயம் என்பது அர்த்தம், பொருள். சித்தாந்தம் என்பது முடிந்த முடிவு என்பது பொருள் ஆகும். சிவபெருமானே முடிந்த முடிவு, அவனே முழுமுதற் கடவுள் என்பதனை குறிப்பு குறித்து சொல்லுவதே சைவ சித்தாந்தம். பதி, பசு, பாசம் இந்த மூன்று பொருள், இதனுடைய உண்மையினை விளக்குவது சைவ சித்தாந்தம். பதி என்றால் இறைவன் சிவபெருமான், பசு என்றால் ஆன்மா, பாசம் என்றால் மலம், ஆணவம், வன்மம், மாயை. இந்த மூன்று மலங்களால் பசுவாகிய ஆனை ஆன்மாவானது பீடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பசுவாகிய ஆன்மா சிவபெருமானுடைய அருளால் இந்த மூன்று மலங்களும் நீங்க பெற்று பதியாகிய சிவபெருமானை அடையும் மார்க்கத்தை போதிப்பதுதான் சைவ சித்தாந்தம். ஆன்மாவாகிய பசுவிற்கு சிவபெருமானே பதி, அதாவது பசுபதி. பசுவாகிய ஆன்மா இறைவனோடு இரண்டரக் கலக்கும் நிலை ஒன்றாதல் என்று சொல்லப்படும். கண் காணும்போது சூரியனோடு சேர்ந்து அது செயல்பட்டாலும் அது நம் கண்களை விட்டு வெகு தூரத்தில் இருக்கிறது. இதேபோல் உயிர்களோடு இறைவன் ஒன்றித்து இருப்பதோடு மட்டுமல்லாமல் உயிர்களிடமிருந்து வேறாகவும் விளங்குகின்றான். அதனால் வேறாதல் என்று அறியப்படும். இப்போ ஒரு காட்சியை பார்ப்பதற்கு கண்கள், ஒளி இந்த இரண்டு மட்டும் இருந்தால் போதாது. காணும் பொருள் இன்னதுதான் என்று புலப்படுவதற்கு உயிர் அறிவும் அவசியம். உயிரறிவு கண்ணனுடைய ஒளியோடு உடனாகி நில்லாவிடில், உடனோடு சேர்ந்து, அதாவது கண்ணொளியோடு உயரறிவு சேர்ந்து சேராவிட்டால் காட்சி என்பது கிடையாது. அதுபோல இறைவனுடைய திருவருள் உயிரோடு உடனாகி உணர்த்தினால்தான் உலகப் பொருளை அறிய முடியும். இதற்கு உடனாதல் என்று பெயர். இவ்வாறு சிவபெருமான் ஆன்மாக்களிடத்திலே ஒன்றாதல், வேறாதல், உடனாதல் இந்த முறைகளினால் திருவருள் அருளிச் செய்கின்றார்.
சைவ சித்தாந்தத்தினுடைய பிரமாண நூல்கள் என்று பார்த்தோம் என்றால் வேதம், சிவாகமம் இருபத்தெட்டு, பன்னிரு திருமுறைகள், சித்தாந்த சாஸ்திரங்கள் இவையெல்லாம் சைவ சித்தாந்தத்திற்கு பிரமாண நூல்களாக உள்ளன. சித்தாந்த சாஸ்திரத்துக்கு மெய்கண்ட சாஸ்திரங்கள் எனப்படுபவை பதினான்கு. அது அவை என்னவென்று பார்த்தால் திருவுந்தியார், திருவியலூர் உய்ய வந்த தேவநாய நாயனார் இயற்றிய திருவுந்தியார், திருக்களிற்று பாடியார், அது வந்து திருக்கடவூர் உய்ய வந்த தேவநாயனார், சிவஞான போதம் மெய்கண்டார், சிவஞான சித்தியார் அருணந்தி சிவம், இருபா இருபஃது அருணந்தி சிவம், உண்மை விளக்கம் திருவதிகை மனவாசகங்கடந்தார், சிவப்பிரகாசம் உமாபதி சிவம், திருவருட்பயன் உமாபதி சிவம், வினாவெண்பா உமாபதி சிவம், போற்றிய பஃறொடை உமாபதி சிவம், கொடிக்கவி உமாபதி சிவம், நெஞ்சு விடுதூது உமாபதி சிவம், உண்மை நெறி விளக்கம் உமாபதி சிவம், சங்கற்ப நிராகரணம் உமாபதி சிவம். இந்த பதினான்கும் சித்தாந்த சாஸ்திரத்துக்கு மெய்கண்ட சாஸ்திரங்கள் என சொல்லப்படுபவை. இறைவன் எங்கும் நிறைந்தவன், அதாவது வியாபகன். எல்லா பொருள்களும் அவனுள் அடங்கியிருக்கின்றன, வியாபியம். சிவபெருமானாகிய வியாபகனுக்குள் அனைத்து பொருள்களும் வியாபியமாய் அடங்கியிருக்கின்றன. முக்தி நிலையில் இந்த இரண்டினுடைய பிரிவற்ற தன்மை, அதாவது உடனான் தன்மை என்று சொல்லப்படுகும் சைவ சித்தாந்தத்தை உடனான் தன்மை என்று சொல்லப்படுகின்றதை சைவ சித்தாந்தம் உணர்த்துகின்றது. சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டத் தொகை பாட முற்பட்ட பொழுது, இப்பொழுது நாம் தில்லைவாழந்தனர் என்று முதலில் துவங்குகிறோம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டத் தொகை பாட முற்பட்ட பொழுது, இறைவனே தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று முதல் முதல்வர் எடுத்து கொடுத்து எடுத்து கொடுத்தருளினான். சிவபெருமானுடைய திருவாக்கால் பாராட்டப்பெற்ற சிறப்பு உடையவர்கள் தில்லைவாழ் அந்தணர்கள். தரிசித்தால் முக்தி அளிக்கும் சிதம்பரமே தில்லை என்று அறியப்படுகிறது. தில்லைவாழ் அந்தணர் என்பவர்கள் தில்லை தீட்சிதர்கள் என்று பெயர் பெற்று விளங்குபவர்கள். சுந்தர சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தனது திருத்தொண்டத் தொகையில் முதலில் தில்லை தீட்சிதர்களை போற்றும் விதமாக தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று தொடங்குகிறார். சிவபெருமானே எடுத்து கொடுத்தது. இந்த தில்லைவாழ் அந்தணர்கள் மூவாயிரம் பேர் ஆவார்கள். அவர்களை தில்லை மூவாயிரவர் என்றும் சொல்லப்படுவதுண்டு. கற்றோங்கு எரி ஓம்பி கலிவாராமே என்ற தேவார வரிகளுக்கு ஏற்ப வேட்டல், வேட்டுவித்தல், ஓதல், ஓதுவித்தல், தானம் கொடுத்தல், தானம் ஏற்றல் இந்த ஆறு தொழில் வல்லுநர்கள் அந்த தில்லைவாழ் அந்தணர்கள். அவர்களை ஷடங்கவித் என்று உலகம் போற்றுகின்றது. தில்லை நடராஜ பெருமானுக்கு அடித்தொண்டு புரிபவர்கள் அவர்கள். இல்லறம் நடத்தி இறைவனை வழிபடுபவர்கள், அளவு கடந்த பெருமையுடையவர்கள். தில்லைவாழ் அந்தணர் மட்டுமன்றி இவர்களது அடியார்களுக்கும் நான் அடிமை என்று சுந்தரமூர்த்தி நாயனார் தமது திருத்தொண்டத் தொகையில் கூறுவதிலே இருந்து இவர்களுடைய பெருமை நன்கு விளங்கப் பெறுகிறது. கோவில்கள் பல இருந்த போதும் கோயில் என்றவுடன் தில்லையை நினைப்பது சிவனடியாருடைய ஒரு மரபு.
அதற்கு கோவில் என்றே ஒரு பெயர் வழங்கப்படுகிறது. மற்ற எல்லா கோ எல்லா கோவில்களிலுமே சிறந்த சிறந்ததாக இருப்பதால் அந்த பெயர் பெற்றது. அந்த சிறப்பை பெற்ற திருக்கோயிலில் இறைவனுடைய திருமேனியை தீண்டி வழிபேடும் பேறு பெற்றவர்கள் என்றால் தில்லைவாழ் அந்தனுடைய பெருமை எவ்வளவு உயர்ந்ததாக இருக்க வேண்டும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்டத்தொகை பாடத் துவங்கும் பொழுது ஆரூர் பெருமான் தம்முடைய திருவாக்காலே கோத்த முதல் நாயனார் கூட்டமாக இருப்பவர் என்றால் இவர் பெருமை சொல்லி அளவிடத்தக்கதோ என்று சேக்கிழார் பாடுகின்றார். இன்றுவர் பெருமை எம்மால் இயம்பலாம் எல்லை தாமோ தென்தமிழ் பயனாயுள்ள திருத்தொண்டத் தொகை முன்பாட அன்றுவன் தொண்டர் தம்மை அருளிய ஆரூரண்ணல் முன் திருவாக்கால் கோத்த முதற்பொருள் ஆனார் என்றால் இது சேக்கிழார் பாடியுள்ளது. தொடர்ந்து நாயன்மார்களுடைய வரலாற்றை சுருக்கமாக நாம் வரும் பகுதிகளிலே காண்போம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா.